நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பினுடைய நிறுவன தலைவர் NC Srinivasan. என் அன்பு உறவுகள், இந்துத்துவத்தின் அடிப்படையில் உள்ள நமது தமிழ்நாடு மட்டுமல்ல உலகெங்கிலும் இருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் NC Srinivasan ஆகிய இந்த நிறுவன தலைவர் நான். இந்த அமைப்பில் உங்களுக்கு அன்போடு பழகி பேசுகின்ற ஒரு தன்மையின் அடிப்படையில் நான் வந்து உங்ககிட்ட இந்த நேரத்தில் உரையாட வந்திருக்கேன். காரணம் என்னவென்றால், அதாவது அனைத்து என் நல்லுள்ளங்களும், இந்துத்துவத்தின் உள்ள அனைத்து நல்லுள்ளங்களும் இந்த உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பில் இணைஞ்சு நீங்கள் நல்பெயர் வாங்கி அதாவது நன்மை அடையணும். அதாவது இந்துத்துவம் தெரியாமல் எவ்வளோ பேர் இருக்கலாம், இந்துத்துவம் தெரிஞ்சவங்களும் எவ்வளோ பேர் இருக்குவாங்க. கடவுளை எப்படி வணங்குவது, எந்த முறையில் வணங்குவது, அதாவது வணங்குவது, அப்படி இப்படி ஒரு கோட்பாடுகள் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து தெரியாமல் சில பேர் புரியாமல் இருக்காங்க. அது எப்படி உருவான என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து குறைஞ்சது 2020 10ஆம் மாதம் நாங்கள் அந்த அமைப்பை முறையாக அரசு மூலியமாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதற்குரிய ஆடிட்டிங் டேக்ஸ் எல்லாமே உண்டு. ஏழை எளியோர், ஜாதி மத இன எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரே நிலையில் கடவுளே தெய்வம் என்று இருப்பவர்கள் மட்டும் இந்த அமைப்பில் அனைவரும் வந்து நீங்கள் பயணிக்கணும். அந்த பொறுப்பாளர்கள் வந்து உங்களுக்கு இந்த இணைஞ்சி கீழே நம்பர் இருக்கும், எனக்கு 7010551975 என்ற நம்பர் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொலைபேசியில் என்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். என்கிட்ட தொடர்பு கொள்ள நாங்கள் வந்து மாவட்ட அடுத்தபடியாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தலைவர்கள் இல்லை மாவட்ட பொறுப்பாளர்கள், அதுக்குரிய பொறுப்பாளர்கள் இன்சார்ஜில் இருப்பாங்க, அவங்ககிட்ட ஒப்படைப்போம். அவங்க மூலியமாக நீங்கள் photo, Aadhaar card, blood group, phone number இதெல்லாம் அனுப்பிச்சி வைக்கணும். முறையாக அரசு அங்கீகரிக்கப்பட்டு நாங்கள் ஆடிட்டிங் டேக்ஸ் எல்லாம் நம்ம அமைப்புக்கு இருக்குது. அதை முறையாக அவங்களுக்கு அனுப்பி அதை பொறுப்பை முதல்ல வழங்குவோம். அப்புறம் வந்து இப்போ ஐடி உங்கள் வீடு தேடி ஐடி வருவது 3 மாதம் கிட்ட. ஏன்னா நீங்கள் சரியாக பயணிக்கிறீங்களா பயணிக்கலையா இல்லை அப்படின்ற அடிப்படையில் இருக்கும். என் அன்பு உறவுகள், ஆன்மீக உறவுகள், இந்துவத்தின் அடிப்படையில் பற்றுள்ள என் அன்பு உறவுகள், நீங்கள் தயவு கூர்ந்து உலக இந்து திருக்கோவில் அமைப்பில் நீங்கள் இணையணும். இணைவதற்கான அடிப்படையில் பலன் இதில் பணம் வருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் இறைவனுடைய ஆசி உங்கள் இல்லங்களை தேடி வரும். நீங்கள் பணி செய்கின்ற அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மாக்கள் அத்தனையும் தீர்ந்து நீங்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்வீங்க. அது மட்டும் எல்லா மனிதர்களுடைய இதயத்தில் வந்து இறைவன் குடியிருக்கின்றார். அந்த இறைவனை நம்ம பேணி காப்பது நமது கடமை. நம்ம உடல்ல இருக்க அத்தனை நாடி நரம்பு அனைத்தையும் ஏங்க வைப்பது இறைவன். அதை கவனத்தை மேற்கொள்ள வேண்டும். என் அப்பன் சிவபெருமான் சக்தி பொற்பாதங்கள் வைத்து அனைவரும் வருக வருக. உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பை வளமோடு நலமோடு வாழ்வாங்கு வாழ வைத்து வளர வைக்க வேண்டும் என்று வேண்டி உங்கள் நிறுவன தலைவர் சீனிவாசன்.